ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம திருப்பாவை திருவெம்பாவை பதிகங்களை சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு இரண்டாவது நாளாக என்ன அருளி செய்திருக்கிறார் அப்படிங்கிற பாசுரத்தையும், அதே போல மணிவாசக பெருமான் நமக்கு மிக சிறப்பாக சிவபெருமானை பற்றி அருளி செய்திருக்கக்கூடிய பதிகத்தையும் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாங்க போலாம். மார்கழியினுடைய இரண்டாவது நாள்ல நம்ம இருக்கிறோம். மார்கழியை சொன்ன மாதிரியே நேத்தி துவங்கி இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அன்றாடம் காலையில விளக்கேற்றி வைங்க. காலை நேரத்துல இந்த பாசுரங்களை படிங்க. இந்த பாடல்கள் உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கிறேன். அதனால புத்தகம் வச்சிருந்தீங்கன்னா கூட அதையும் நீங்க படிங்க. அன்றாட பாசுரங்களையும் அன்றாட பதிகங்களையும் படிப்பது நமக்கு ஒரு நல்ல ஆற்றலை கண்டிப்பாக பெற்றுத்தரும். முதல்ல திருவெம்பாவை பதிகத்தை பார்த்துட்டு வருவோம். அதற்கு பிறகு அதனுடைய பொருளை பார்க்கலாம் வாங்க. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். இந்த பதிகத்துல மணிவாசக பெருமான் ஒரு ரெண்டு தோழியர்கள் சிவபெருமானுடைய பெருமைகளை பற்றி பேசுவது போல நமக்கு அமைத்திருக்கிறார். இத அண்ணாமலையாரினுடைய அற்புதமான அடிக்கமலத்தை பற்றி சிந்திக்கிறார்கள் அந்த தோழிமார்கள் எல்லாம். அப்போ அண்ணாமலையார் அப்படி, அண்ணாமலையார் இப்படி, அவருடைய பெருமை இப்படி, அவருடைய பெருமை இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாளாம் ஒரு தோழி. அந்த தோழி நாளைக்கு காலையில வா, நம்ம எல்லாரும் சீக்கிரமா சுவாமி வருவார் இல்லையா நம்ம வீதி வழியா, அப்பா அவரை பார்க்கலாம் அப்படின்னு பேசி முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப எல்லாரும் வந்துட்டாங்க. அந்த சொன்னா இல்லையா ஒருத்தி, அண்ணாமலையார் அப்படி, அவர் இப்படி, அவர் இப்படின்னு, அவ எழுந்து வரல, அவ தூங்கிட்டு இருக்கிறா. இப்ப அவளை போய் இவங்க எல்லாரும் எழுப்புவது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போதெல்லாம், எப்ப பேசினாலும் எந்த இடத்துல பேசினாலும் எனக்கு பாசமெல்லாம் அந்த பரஞ்சோதி மேலதான். யாரு? எம்பெருமான் ஜோதியா நின்றார் இல்லையா, அவர் மேலதான். அந்த அண்ணாமலையார்னா எனக்கு உயிர், அவர்னா எனக்கு பிரியம், அவர்னா எனக்கு இஷ்டம், இப்படியெல்லாம் சொல்லிட்டு இப்படி பேசின பெண்ணே பெருமானே கிளம்பி வந்துட்டார், வீதிக்கே வந்துட்டார். ஆனா இன்னும் நீ படுக்கையில பாசம் கொண்டு அங்க படுத்து தூங்கிட்டு இருக்கிற, இதுதான் உன் பாசமா அப்படின்னு வெளியில இருக்கிற தோழி கேட்கிறா. இதை கேட்ட உடனே உள்ள தூங்கிட்டு இருந்தவ, சீச்சி நிறுத்துங்கடி, என்ன பேச்சு இதெல்லாம், ஏதோ கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன், உடனே அங்கிருந்து வந்து இப்படியா பேசுறது, இப்படியெல்லாம் நாம சண்டை போட்டுட்டு இருக்கிற இடமாடி இது, இது என்ன இடம், யார் வந்திருக்கிறா, சுவாமி வந்திருக்கிறா, ஏசும் இடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும். தேவாதி தேவர்கள்லாம் போய் இவருடைய திருவடியை பார்க்கணும்னு தேடினாங்க. அவங்களுக்கெல்லாம் காட்டாத திருவடியையும் திருமுடியையும் ஒளித்த பெருமான் நமக்கு திருவடியை தூக்கிட்டு இப்படி வாசல்ல வந்து காட்சி தர்றாரே. கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்தன். அவன் யாரு? அண்டாதி தேசங்களுக்கெல்லாம் தனிப்பெரும் தலைவன், சிவலோகத்தில் இருக்கக்கூடிய தனிப்பெரும் பரம்பொருள். இந்த எல்லாம் இல்லாம தில்லையில் ஆடக்கூடிய நடராஜ பெருமான் கூத்தனும் அவன்தான். எல்லாம் அவருடைய ரூபம்தான். இப்பேற்பட்ட பல்வேறு வகையான ரூபங்கள் படைத்தவர் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார். அந்த ஈசனுக்கு நான் அன்புக்குரியவன் அப்படின்னு யார் ஒருத்தர் சரணாகதி அடைகிறாங்களோ அவர்களை காப்பாற்றக்கூடிய தனிப்பெரும் பரம்பொருளாக சிவபெருமான் அங்கு விளங்குகிறார் அப்படின்னு இந்த பாடல்ல நமக்கு அழகாக பதிவு செய்கின்றார் மணிவாசக பெருமான். நம்மளையும் சில பேர் அப்படிதான், இந்த கோயில் அப்படி, அந்த கோயில் அப்படி, இந்த சாமி அப்படி, அந்த சாமி அப்படி நல்லா சொல்லுவாங்க. ஆனா அங்க போய் படுத்து தூங்கிட்டு சுவாமி புறப்பாடா ஆகட்டும் ஆகட்டும், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது, நாளைக்கு பாத்துக்கிறேன் அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்படி சொல்லும் போது இந்த பதிகத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நமக்காக இறைவன் நம்மை தேடி வருகிற போது அவரை வணங்குவதும் அவரை வாழ்த்துவதும் தான் இப்பிறவியினுடைய பலன் அப்படிங்கிறத இந்த பதிகத்துல நமக்கு பதிவு செய்திருக்கின்றார் மணிவாசக பெருமான். அடுத்ததாக திருப்பாவை பாசுரம் என்ன அப்படிங்கிறத பாப்போம் வாங்க. வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்று ஓதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். வையமாகிய இந்த உலகத்தில் வாழ்கின்ற மக்களுக்கெல்லாம் ஆண்டாள் நாச்சியார் இதில் ஒரு செய்தியை நமக்கு சொல்லுகிறார். இந்த வையத்து வாழ்வீர்கால் நாமெல்லாம் ஏன் வாழ்கிறோம், எதற்காக நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது, அதை நீங்க யாராவது யோசிச்சிருக்கிறீங்களா? எல்லாரும் எம்பெருமான் நாராயணனுடைய திருவடியை சென்று அடைய வேண்டும் என்பதற்காகத்தானே இந்த வாழ்க்கை அவர் நமக்கு தந்திருக்கிறார். அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் சேர்க்கக்கூடியதாகத்தான் இந்த மார்கழி மாசம் வருது.
இதுல நாம நோன்பு நோற்றுதான் பெருமாளுடைய திருவடியை அடையணும். அப்படி நோன்பு நோற்கக்கூடிய காலத்துல ஏ பெண்களே என்னென்ன விஷயம்லாம் செய்யணும், என்னென்ன விஷயம்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு உலகோருக்கு ஆண்டாள் நாச்சியார் உணர்த்துகிற பாடல் தான் இந்த பாடல். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. செய்யக்கூடிய கிரிசைகள், கிரியைகள் அப்படின்னு சொல்றோம், செயல்கள் என்னென்ன, இதுல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நமக்கு விளக்கப்படுத்துகின்றார். பாற்கடலில் பைய துயிலக்கூடியவன் பரமன். அப்படி பாற்கடலில் துயிலக்கூடிய அந்த பரமனை நாம மனசுல நினைச்சிக்கணும். அப்படி கண்ணனை நாம எம்பெருமானை நாராயணனை நாம் கோவிந்தனை மாதவனை எப்படி பிடிக்குதோ அந்த பெருமாளை நாம மனசுல நினைச்சுக்கிட்டு அவருக்காக இந்த நோன்பை நாம மேற்கொள்ளணும். நோன்பு மேற்கொள்ளக்கூடிய காலத்துல நெய் எடுத்துக்க கூடாது. நெய் உண்ணோம், பால் உண்ணோம். அப்போ நம்முடைய உணவுல ஒரு மிகப்பெரிய கட்டுப்பாடு அப்படிங்கிறது வேணும். காலையிலே எழுந்து குளிச்சிடணும், நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம், கண்ணுக்கு மை போட மாட்டோம். மலர்களை எல்லாம் பறிச்சு அழகழகா கட்டி நாங்க தலையில வச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த மார்கழி மாதம் முழுவதும் பூக்கின்ற மலர்கள் அனைத்தும் மாதவனுக்குத்தான் சொந்தம். அதனால மலர்களை நாங்கள் சூடிக்கொள்ள மாட்டோம். எந்த பூவை பார்த்தாலும் எங்களுக்கு கண்ணன் ஞாபகம்தான் வரும். அதனால அந்த பூக்களை பறிச்சு கொண்டு போய் அவருக்கு தான் போடுவோம். நாங்கள் பூக்கள் வைத்து கொள்ள மாட்டோம். மலரிட்டு நாம் முடியும். செய்யாதன செய்யும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்களோ அதை நாங்க கண்டிப்பா செய்யவே மாட்டோம். இந்த கட்டுப்பாடு அப்படிங்கிறது மிக மிக அவசியமானது. தீக்குறளை சென்று ஓதம். இந்த பக்கத்து வீட்டுக்காரி அப்படியா, எதிர்த்த வீட்டுக்காரி அப்படியா, அவ அதை செஞ்சாலாம், இவ இதை செஞ்சாலாம், அவங்க வீட்டுல இப்படி ஆயிடுச்சான், இவங்க வீட்டுல இப்படி ஆயிடுச்சான் அப்படின்னு பிறர்கிட்ட போய் பொறாம பேசுறது, புரணி பேசுறது, வஞ்சனை பாராட்டுறது, இப்படி எதையுமே நாங்க என்ன பண்ண மாட்டோம், செய்யவே மாட்டோம். தீக்குறளை சென்று ஓதோம். அப்ப என்ன செய்யணும்? ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி அப்படிங்கிறார். இந்த காலத்துல நாம நிறைய தர்மம் செய்யணுமா? யாருக்கு தர்மம் செய்யணும்? துறவிகளுக்கு, ஞானியர்களுக்கு, இறைவனை தேடக்கூடிய யோகியர்களுக்கு எப்படி தர்மம் செய்யணுமா? போதும் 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 என்கின்ற அளவுக்கு நாம தர்மம் செய்ய வேண்டிய காலம் இது அப்படின்னு சொல்றார். அப்படியெல்லாம் நாம இந்த விரதத்தை மேற்கொண்டால் கோவிந்தனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிற. அப்போ ஒரு விரதம் இருக்கணும்னா என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த சட்டதிட்டங்கள் நமக்கு தெரியணும் இல்லையா? இப்ப சொல்லணும்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, இத நமக்கு சொல்லி தந்த பாடல் தான் இந்த இரண்டாவது பாசுரம். இதெல்லாம் நாம செய்தோம் அப்படின்னா நாம் உய்யக்கூடிய வழி என்ன அப்படிங்கிறத எண்ணி கண்டிப்பாக எம்பெருமான் நாராயணர் நமக்கு வைகுந்தத்துல இடம் கொடுப்பார், அவருடைய திருவடியில நம்ம சேர்த்துக்குவார். அதனால உய்யுமாறு எண்ணி உகந்து ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரத்தை நிறைவு செய்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். அதனால நாமும் இது போல விரத காலங்கள்ல மட்டும் இல்லாது எப்போதுமே இது போன்ற நல்ல விஷயங்களை கடைபிடித்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது நம்முடைய வாழ்க்கையையும் பக்குவப்படுத்தும். இந்த இரண்டாவது நாள் பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்தது போல விரத காலத்தில் உணவு கட்டுப்பாடு அவசியம்ங்கிறதுனாலதான் விரதத்தப்ப இந்த சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது பட்டினியா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன கட்டுப்பாடுகள் அவசியம் அப்படிங்கிறதுனாலதான் தீயதை நினைக்கக்கூடாது, தீயதை பேசக்கூடாது, கடவுள் நாமத்தை மட்டுமே ஜபம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக பெரியவர்கள் நமக்கு சொன்ன ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காரணமும் இருக்கு. இதை நமக்கு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல மிக அழகாக அருளி செய்திருக்கிறார். இன்றைக்கு இரண்டாவது நாள், இன்றைய தினம் நமக்கு திருப்பாவை அருளி செய்த ஆண்டாள் நாச்சியார் தந்த அற்புதமான பாசுரத்தினுடைய சிறப்புகளையும் பார்த்தோம். மணிவாசக பெருமான் நமக்கு அருளி செய்த திருவெம்பாவை பதிகத்தினுடைய சிறப்புகளையும் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இந்த பாடல்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, அதை நீங்களும் ஒரு முறை படிச்சு பாருங்க. எம்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்று மகிழலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிகத்திலும் பாசுரத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.